பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள். பொருள் கோடி வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு பொன்மகளா வரப்படாது. என்னது பொம்பளை வாய்சாட்டம் இருக்கு? பொன்மகளே வந்துட்டாளா? பொன்மகளே.
என் பேர் பொன்மகள் இல்ல, டார்லிங்.
டார்லிங்.
யோ,
ஒண்ணு இல்ல, உன் பேரை சொல்லி கூப்பிட்டேன், அவ்வளவுதான்.
அதானே.
ஆமா, நீ யாரை பார்க்கணும்?
பவானில இல்லையா?
பவானி இல்ல. You mean junior பவானியா?
S.
Bhavani சயானில படம் பார்க்க போயிருக்குது. உன் கேஸ் என்ன? ஏதாவது காதல் கனெக்ஷனா, இல்ல காதலிச்சவன் ஓடி விட்டானா, இல்ல டைவோர்ஸ் வாரமா? ஏன் வெக்கப்படுற? இது மாதிரி எத்தனையோ கேஸ் நான் எக்கச்சக்கமா டீல் பண்ணிட்டு இருக்கேன். நான் எது கேக்குறேன், எந்த கேஸா இருந்தாலும் முதல்ல நான் தானே ஸ்டேட்மெண்ட் தயார் பண்ணி ஆனோம்.
நீங்க யாரு?
நான் யார? கோண்டு.
<laughs> கோந்துவா? தெரியும் தெரியும் தெரியும். கம் கம்
கம்முனு கோண்டு. கோண்டுன்னு சொன்னா கோர்ட் பில்டிங்கே அதிரும். கேள்விப்பட்டதில்ல?
எனக்கு இன்னும் அங்க போக வேண்டிய அவசியம் ஏற்படல.
இனிமே போயிடுவேன்.
எதுக்கு
என்ன சந்திச்சிட்டியே,
சார்? கோண்டு சார், உங்க பேர் அட்ரஸ் கேட்கல நான் இங்க வரல. நீங்க இங்க யாரு?
அவசியம் தெரியணுமா?
நிச்சயமா
வக்கீல் ரகுராமனை தெரியுமா?
பவானிக்கு சீனியர்.
எக்ஸாக்ட்லி. நான் அவருடைய
ஃபாதரா? கிளார்க்கா? நான் என்னமோ நினைச்சேன்.
வக்கீல் தானே நினைச்சேன். அதுக்கு வேண்டிய எல்லா தகுதியும் என்கிட்ட இருக்குது. ஆனா சும்மா இருப்பா.
படிப்புதாமா இல்ல.
இந்த படிப்பை வச்சுக்கிட்டு நான் பிரிவி கவுன்சில் வரைக்கும் போய் பேசுவேன் தெரியுமா? சமய கட்டு, நடைய கட்டு.
ஆமா, நானும் நடைய கட்டுறேன். யோ, பவானி வந்தா உங்க அத்தை மக டார்லிங் வந்துட்டு போனான்னு சொல்லு. நான் வரேன்.
வாங்க.
நீங்க போங்கம்மா, நீங்க போங்க.
மூஞ்சிய பாரு. இனிமே காதலை பத்தி பேசுன
அப்போ கல்யாணத்தை பத்தி பேசுவோம்.
அத பத்தி நீ பேசாத, அதை நாங்களே பேசி முடிவு பண்ணிக்க வேண்டிய விஷயம் இல்ல டார்லிங்.
என்ன என்ன எஸ்டிஏ? ஐயோ, விஷயம் அவ்வளவு தூரத்துக்கு போயிடுச்சா?
போகல, வந்துகிட்டே இருக்கு.
இல்லையா வந்துகிட்டே இருக்கு.
அதான் ஏத்தாப்புல பாரு, பாரு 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 பாரு.
எது ஏத்தாப்புல என்ன எங்க வேணுமா பாப்பா நான். ஏய், செட்டியார் உள்ள வரா. ஐயோ, காதலிக்க நேரத்துல இவனுக்கு என்ன வேலை இங்க?
கடன் வாங்கி காதலா மாட்டிக்கிட்ட மானம் போக போகுது பாரு.
யாரே நான் நாயையா கடன் வாங்குறேன்?
ஏன் உதறேன், ஏன் உதற?
அரே ராஜயோகம்,
நில்லு. அவன் நிக்க மாட்டான், அவன் தான் ஓட்டானே. நீ அவன் பின்னாலேயே பிச்சுக்க. ஓடு ஓடு ஓடு.
நீ சொல்ற. அரே கொல்லு வந்து பேசுறா. அரே ராஜயோகம், நில்லு நில்லு. அரே ராஜயோகம்,
அந்த ஈட்டிக்காரன் உங்களை வந்து பேசிக்கிறேன் நானே, அது என்ன விஷயம்?
வந்து வந்து வீட்டுக்காரனுக்கு பிசினஸுக்காக கொஞ்சம் பணம் தேவைப்பட்டுதான் என்கிட்ட வந்து கடனா கேட்டான். சரி அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு அதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு போறான்.
அப்படியா? ஈட்டிக்கார கடன் கொடுப்பான் தான் கேள்விப்பட்டிருக்கேன், உங்ககிட்டயே கடன் கேக்குறானா?
வீட்டுக்காரனுக்கே கடன் கொடுக்கறதானே நாவல்டி. நாவல்டி.
நீங்களே நாவல்டி. பொய் சொல்ல தெரியும்னு சொன்னதை ப்ரூவ் பண்ணி காமிக்கிறீங்களா?
கரெக்ட். இந்த பயலுக்கு பொய்யை தவிர்த்து நிஜம் சொல்லவே தெரியாதே.
சமயக்கட்டு கம்முனு.
இவன் தான் ஈட்டுக்காரனுக்கு பணம் தரணும்.
அடச்சி, இப்படிப்பட்ட ஆள்கிட்ட அப்படியே மனசை கொடுத்தேன்.
கவலைப்படாத, அதை நான் யாருக்கும் தரமாட்டேன். நானே பத்திரமா வச்சுக்கிறேன்.
பத்திரமா.
டார்லிங் டார்லிங் கோச்சிக்காத டார்லிங், நான் எல்லாம் விவரமா சொல்றேன். டார்லிங் கொஞ்சம் சொல்றத கேள. ஐயோ ஐயோ போயிடாத darling, darling please please darling. சமயக்கட்டு டைவர்ட். அவ எங்க வரப்போறா? அவள் வரமாட்டாள்.
காதலிலே தோல்வியுற்றான் காலை ஒருவல் கலங்குகிறான் அவளை நெஞ்சில் இருத்தி.
ஆறு மனமே ஆறு, இது ஆண்டவன் கட்டளை பாரு.
போனால் போகட்டும், சி போடா.
அப்ப ஏன்டா அழுகிற? சிரியேண்டா?
வரலையே.
டேய் கொண்டு இந்த பாரு, காதலிக்கிறதுக்கும் ஒரு யோகிதை வேணும். அது நிச்சயமா உங்ககிட்ட கிடையாது. இல்லடா, ஆஃப்டர் நீ ஒரு கிளார்க்கு, அந்த பொண்ணோ பெரிய பணக்காரன் விட்டு பொண்ணு, அதுக்கும் உனக்கு ஒத்து வருமா? இந்த பாரு, இப்ப நான் நினைச்சா கூட சும்மா ரூபா நோட்டா அப்படி தள்ள முடியும்டா.
கள்ள நோட்டு அடிக்கிறியா?
ஏன்டா கள்ள நோட்டு? ஒரிஜினல் கவர்மெண்ட் நோட்டா. அது உன்னால முடியுமா?
முடியாது. இப்ப எங்கிட்ட இருக்கிற ஸ்டாக்கு காசு இல்ல, மனசு ஒண்ணுதான். அது ஒன்னதான் என்னால தர முடியும்.
உன் மனசு யாருக்குடா வேணும்?
எனக்கு வேணும்.
Hello darling, come on come on come on.
Hi darling.
வா வா. ஆமா, என்னமோ ரொம்ப பெருமையா எனக்கு வேணும்னு சொல்லிவிட்டியே. வெறும் மனசை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்?
பல லட்சம் பணம் இருந்தாலும் அதை அனுபவிக்க மனசு இல்லாம என்ன செய்ய முடியும்?
ஓஹோ, நீ அப்படி வரியா?
பலே பலே, நல்லா மாட்டினேன். முழிக்கிற மொழிய பாரு, திருட்டு பையன் மாதிரி.
போடா, நீ ஏன்டா முடிக்கிற?
சும்மா இருற.
நீ சும்மா இருடா. நீ யாரா சொல்றது?
நீ சும்மா இருற. நீ சும்மா இரு.
நீ சும்மா இருடா.
ஐயோ சும்மா இருங்க.
சும்மா இருடா. என்னடா அது?
நான் ஒண்ணு கேட்க போறேன்.
கேளு கேளு.
என்ன கல்யாணம் பண்ணிக்க விரும்புறீங்களா?
ஆமா ஆமா, விரும்புறோம் விரும்புறோம்.
ஆமா ஆமா, விரும்புறோம் விரும்புறோம்.
ரெண்டு பேருமே வா.
ஆமா, ரெண்டு பேரும்.
அறிவு இருக்கா உனக்கு?
ஏன்டா?
ரெண்டு பேரும் எப்படி ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
ஆமாடா, ஒருத்தியே ரெண்டு பேரும் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? முடியாது முடியாது.
முடியாதுல்ல. அப்போ ஒரு நிபந்தனை.
சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லு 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 சொல்லு.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு எப்படி எப்படி என்ன சந்தோஷமா வச்சுக்குவீங்கன்னு விவரமா சொல்லணும்.
சொல்ற சொல்ற சொல்ற.
இதுல யார் பேச்சு எனக்கு திருப்தியா படுதோ அவங்கள நான் கல்யாணம் செய்துக்குவேன்.
பண்ணிக்க பண்ணிக்க.
இதுக்கு 4 நாள் டைமு, புரிஞ்சுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
புரியும் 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 புரியும்.
முகத்தை.
நீ எடு மோரக்கட்டைய.
டேய் எடுறா, நீ எடுறா.
நீ எடுறா மூஞ்சிய. நீ எடுறா.
டேய், நிபந்தனை 4 நாள் கல்யாணத்தை பத்தி கற்பனை பண்றா.
ஞாபகம் இருக்கு. தவணை என்ன தெரியும். நீயும் பண்ணு.
சரி, நான் வரேன்.
போ போ. டார்லிங், ஆஹா, நிபந்தனை 4 நாள் தவணை. என்ன சைக்கிள் நவரவே மாட்டேங்குது. ஆஹா, ஸ்டாண்ட்ல இருக்கு.
வாங்க வாங்க, வணக்கம். என்ன இதெல்லாம்?
இதெல்லாமா தெரியல? ஜுவல்ஸ் ஜுவல்ஸ் எல்லாம் உனக்காகத்தான். இந்த பொட்டியில இருக்கு பாரு, இதெல்லாம் காஸ்ட்லி திங்ஸ், எல்லாம் சாரீஸ். ஆஃப்டர் மேரேஜ் என்னை எப்படி எல்லாம் நடத்துவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கல, அதுக்கு இது ஒரு சின்ன சாம்பிள், அவ்வளவுதான். உண்மையாவே மேரேஜுக்கு அப்புறம் உன்னை ஜவுளி கடை வாசல்லையே கொண்டு உட்கார வச்சிருவேன்.
ஜவுளி கடை வாசல்லி.
ஆமா, எப்படியாவது நீ எனக்கு கிடைச்சா போதும். அந்த கோண்டு பைய மூஞ்சில கரிய பூசி நான் பாத்துடணும்.
அப்பதான் உங்களுக்கு திருப்தி.
திருப்தி திருப்தி.
அவர் வந்திருக்காரா?
வருவானா வருவானா? அவங்ககிட்ட இதெல்லாம் வாங்குறதுக்கு பக்கு இருக்கா துட்டு இருக்கான்னு கேக்குறேன்.
உண்மைதான் டார்லிங், 4 நாள் டைம் கொடுத்தேன். ஆனா அது வரைக்கும் உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல.
என்னையா
அடச்சீ, கம்முனு. இந்த மாதிரி மூர் மார்க்கெட் சாமான்லாம் வாங்குறதுக்கு எனக்கு வசதி இல்லதான்.
அப்ப என்ன நீங்க விரும்பல?
நிச்சயமா விரும்புறேன். ஆனா
ஆனா என்ன ஆவனா என்ன, கல்யாணத்துக்கு அப்புறம் ராஜயோகம் என்ன ஜவுளி கடை வாசல்லையே உட்கார வைக்கிறேன்னு சொல்லிருக்காரு.
வாசல்ல மட்டும் என்ன டார்லிங், வாசப்படியிலேயே உட்கார வைக்கிறேன்.
கேட்டீங்களா?
அட பாவி, குடும்ப பொண்ண கூர்க்கா வாக்க பாக்குறியே. டார்லிங், இப்ப என்னால முடிஞ்சது இது ஒண்ணுதான்.
பைத்தியக்காரா, மஞ்ச கயிறை எடுத்து காமிக்கிறாயா?
இதுல என்னையா சிரிப்பு? ஒரு பெண்ணுக்கு மஞ்சள் கயிறு தான்யா எல்லாம்.
ஜெல்குடுமி, என்னையா பேசுற நீ? மஞ்ச கயிறை கட்டிட்டா மாத்திரம் போருமா? ஆடம்பர வாழ்க்கைக்கு அப்புறம் என்ன பண்றதா?
அதுக்கு வேண்டிய வசதி எல்லாம் என்கிட்ட இருக்கு. கொண்டு உங்களுக்கு இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்?
டார்லிங், எனக்கு சம்பளம் கிம்பளம் எல்லாம் சேர்த்து வருமானம் கொஞ்சமா இருந்தாலும் கண்ணை இம பாதுகாக்கிற மாதிரி உன்னை நான் பாதுகாப்பேன்.
கடன் வாங்கியா?
கடை வாங்குறதும் உத வாங்குறதும் உன் வேலை. நான் கஷ்டப்பட்டு உழைச்சு,
கஷ்டப்பட்டு நீ உழைச்சாலும் என்னுடைய பொசிஷனுக்கு நீ வரவே முடியாது.
அதே அராஜயோகம், நானும் ஒரு நாள் அந்த பொசிஷனுக்கு வருவேன். அப்ப வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன். நான் வர்றேன்.
கொண்டு கொஞ்சம் நில்லுங்க. ராஜயோகம் பணத்துக்கு மதிப்பு கொடுக்கிறார், நீங்க மனசுக்கு மதிப்பு கொடுக்குறீங்க. வாழ்க்கைக்கு பணமும் தேவை, மனசும் தேவை. பணத்தை எப்படி வேணா சம்பாதிச்சிடலாம், ஆனா மனசு அப்படி இல்லை. அதனால நான் உங்களை தான் கல்யாணம் செய்துக்க முடிவு பண்ணிட்டேன்.
டார்லிங், உன் லைஃப்லயே முத முதலா புத்தால்தனமா ஒரு முடிவு நீ இப்பதான் எடுத்திருக்கிற.
Correct, very correct. நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு நல்ல முடிவுக்கு வரணும்னு தான் நானும் இவ்வளவு நாளா காத்திருந்தேன்.
என்ன திடீர்னு பேசுறான்?
கோண்டு ஒரு ஏழை குமாஸ்தா, ஆனா உன்னை மனசார காதலிக்கிறாங்கிறத மட்டும் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவன் ஏழையாச்சேங்கிற காரணத்தினாலே நீ எங்க அவனை வேண்டான்னு வெறுத்துடுவியோன்னு தான் நானும் உன்னை காதலிக்கிற மாதிரி சும்மா ஆக்ட் பண்ணனே தவிர உண்மையாவே நான் உன்னை காதலிக்கல. கோண்டு டார்லிங், கவலைப்படாதீங்க. இந்த விஷயத்தை நானே உங்க மாமா கிட்ட சொல்லி கமிஷன் இல்லாம உங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன்.
ராஜயோகம், I am sorry.
கட்ட வேண்டிய இடம் அங்க.
இப்ப இல்ல.